Hello guys, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கர்நாடகா தேர்தலில் என்ன நடக்க போகுது, அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது அப்படின்னு தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடமெல்லாம் பார்த்து யார் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பாஜக ஆளும் பாஜக தாங்க திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியை அமைப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா 100% வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜோதிட கணிப்புகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மக்கள்கிட்ட கேட்டது மட்டுமே. இதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னோட்டமாகவோ இல்லை ஒரு ஊக்குவிக்கிற விதமாகவோ எதுவும் கிடையாது அப்படின்னு ஜி நியூஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து தொலைக்காட்சி வந்து பார்த்திங்கன்னா இதை நடத்தினுச்சுங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆளும் பாஜக கட்சி திரும்பவும் வெற்றி பெறத்துக்கு 100% வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான பாஜக வெற்றி பெற இடம் என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது கர்நாடகா தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி அமைக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாஜக தான் அமைக்கும் அப்படின்ற அறிவிப்புகள் அனைத்தும் வெளியாகி நிற்குதுங்க. இது மட்டும் இல்லைங்க, கர்நாடகா சட்டசபை தேர்தலில் 2023 முடிவுகள் வியக்க வைக்கும் விதத்தில் இருக்கும் என ஜோதிட கணிப்புகள் கூட குறிப்பிடுகின்றனங்க. இது என்ன யார் இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆளும் பாஜக மீண்டும் ஆட்சியை தொடருமா, இல்லை காங்கிரஸ் வந்து ஆட்சியை கைப்பற்றுமா, இல்லை ஜேடிஎஸ் ஆட்சி அமைப்பதற்கான ராஜதந்திரியாக செயல்படுமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாமே முன்னோட்டமாக இருக்குங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆளும் பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட குறிப்புகளை சொல்லியிருக்காங்க. எடியூரப்பாவா இல்லை வந்து பார்த்திங்கன்னா பொம்மையா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய அரசியல் தலைவர் பேர்கள்லாம் சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்சி தான் வின் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நாளைக்கு தாங்க, அதாவது 10ஆம் தேதி வந்து நடக்குதுங்க. 13ஆம் தேதி இதுக்கான ரிசல்ட் எல்லாமே வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முதற்கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்க தகவல் என்ன அப்படின்னா ஜி நியூஸ் தொலைக்காட்சி நடைபெற்ற ஒரு கருத்து கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆளும் பாஜக வின் பண்ணுறதா தாங்க சொல்லியிருக்காங்க. இதனால் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.